வணக்கம். விடை 8 வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர்விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு 8 சொல்லலாம். விடை 8 வகைப்படும். சுட்டு விடை, பள்ளிக்கு வழி என்ன, இதுவா அல்லது இதுவா அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய விடை, இதுதான் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க இல்லையா, கையை நீட்டி, அதுக்கு பேர் சுட்டு விடை. அடுத்து மறைவிடை, இது செய்வாயா அப்படின்னா இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு மறைவாக சொல்வது. இது செய்வாயா என்றால் செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்து சொல்வதுக்கு பேர் மறைவிடை. அடுத்து நேர்விடை, இது செய்வாயா அப்படின்னா செய்வேன் அப்படின்னா அதுக்கு பேர் நேர்விடை. அதே போல் ஏவல் விடை என்பது இது செய்வாயா அப்படின்னா நீயே செய் அப்படின்னு ஏவி விடை சொல்வது, நீங்களே செய்யுங்க அப்படின்னு ஏவலோடு விடை சொல்வதுக்கு பேர் ஏவல் விடை. வினா எதிர் விடை, வினா ஒன்று கேட்க இது செய்வாயா என்றால் செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு எதிர்த்து வினாவதாக வினாவையே விடையாக சொல்வதுக்கு பேர் வினா எதிர் விடை. உற்றது உரைத்தல் விடை, இது செய்வாயா அப்படின்னா இல்லை எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு ஒன்று வினா ஒன்று கேட்க விடை ஒன்று சொல்வது. எப்போ உற்றது, இது செஞ்சால் இப்படி ஆகும் அப்படி உற்றது உரைத்தல் விடை, கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் உற்றது உரைத்தல். உருவது கூறல், இது செய்வாயா அப்படின்னா கால் வலிக்கும், அதாவது உற்றது உரைத்தல் அப்படின்னா இது செஞ்சால் இப்படி ஆகும் அப்படின்னு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உற்றது உருவது அப்படின்னா இது செஞ்சால் இது கால் வலிக்கும், அதனால் உருவது கூடல். இனமொழி அப்படின்னா கழுதை கதை எழுதுவாயா அப்படின்னா கவிதை எழுதுகிறேன். அப்போ இது செஞ்சால் இது ஒன்று, நாம் ஒன்று வினா கேட்க விடை அதனுடைய இனமாக கதை எழுதுறியா அப்படின்னா கவிதை எழுதுகிறேன், பாட்டு பாடுறியா அப்படின்னா நான் பாட்டு எழுதுகிறேன். இந்த மாதிரி அதனுடைய இனமொழியாக சொல்வதுக்கு பேர் வந்து இனமொழி விடையாகும். இதுபோல் விடை என்பது 8 வகைப்படும். சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா எதிர், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி விடை. உற்றது உரைத்தல்னா இது செய்வாயா அப்படின்னா கால் வலிக்கிறது அப்படின்றான். உருவது அப்படின்னா கால் வலிக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறான்.
இந்தா இது போட்டுக்கோ.
இது போல் விடை என்பது 8 வகைப்படும்.
கழட்டு அதை.
நன்றி.
கழட்டு, இது அழுக்காயிடுச்சு.